ஆடியோட செகண்ட் சேலுங்க. பிராண்டட் பிளஸ் சைஸ் குர்த்திஸ் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி செட்டே உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக் ரேயான் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு குவாலிட்டியான பிரிண்ட்ல ஹெவி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சோ எது எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். பேஸ்டல் கலர்ஸ்லயும் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே வாட்டிகன் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்லேயே just one double nine rupees மட்டும்தான். தனியா ஒரு செக்ஷனே வச்சிருக்காங்க. த்ரீ டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. மட்டும்தான் த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. நீங்க ஷோரூம்ல போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் மேல தான் இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல just one double nine only. So feeding மதருக்காகவே பாத்தீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் சரி எது எடுத்தாலும் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாங்க. இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு ரயோன்ல ஹெவி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான் இருக்கும். ஆடிக்கும் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர். இந்த ரேட்டுக்கு போடும்போது எல்லாரும் அள்ளிட்டு தான் போவாங்க. ஸோ இதுல வந்து M to five X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. பட் இந்த ஃபேப்ரிக் கண்டிப்பா உங்களுக்கு இவ்வளோ கிராண்டான ஒர்க் கூட ஒன் டபுள் நைனுக்கு வெளியே கிடைக்காது. ஃபிட் எல்லாம் போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதுல எது எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இது வந்து வாட்டிகன் சில்க்ல பிளைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. விஆர் ஃபேஷன்ல இப்போ மட்டும் கிடையாது, எப்பவுமே ஆஃபர் தான். இது எல்லாமே நல்ல ஒரு ஹெவி அம்பர்லா குர்த்தியில கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் கலெக்ஷன் வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்காக கொடுக்குறாங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல தாங்க ஆடியோட செகண்ட் சேல் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் சேலே பாத்தீங்கன்னா தரமான சேல் கொடுத்திருந்தாங்க. இந்த தடவை அதை விட சூப்பரான கலெக்ஷன் கிட்டத்தட்ட பிப்டீன் பிளஸ் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரையும். ஸோ வெளியில எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்க கலெக்ஷன் எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு just one double nine rupees மட்டும் தான். ஸோ இதுல ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு டிஷ்யூ இருக்கு, வாட்டிகன் பிரிண்ட்ல இருக்கு, வாட்டிகன் பிளைன்லயும் கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பிளஸ் சைஸ் குர்த்திஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம umbrella kurtis, night suits, feeding kurtis, உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் குர்த்திஸ்னு ஏகப்பட்டது வந்திருக்குங்க. உங்களுக்கு பிராண்டட்ல இருந்து உங்களுக்கு நார்மல் கலெக்ஷன் வரைக்கும் ஃபீடிங் வரைக்குமே பாத்தீங்கன்னா எல்லா விதமான வெரைட்டிஸும் வந்திருக்கு. முக்கியமா பிளஸ் சைஸ்ல நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பிளஸ் சைஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னாலே வெளியில வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எபோவ் இருந்தாதான் உங்களுக்கு பிளஸ் சைஸ் கலெக்ஷன் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். But just one double nine ருபீஸ்க்கே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் கலெக்ஷன் வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்காக கொடுக்குறாங்க. நைட் சூட்ஸும் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் செட்டு. அதுவும் பிராண்டடுங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் செம சூப்பரா இருக்கும். ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம டிஷ்யூ குர்த்திஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஜஸ்ட் ஃபார் டென் டேஸ் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த குர்த்தி எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் சரி சிங்கிள் பீஸ் உங்களுக்கு ஒன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு சாட்டின் சில்க்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம பிராண்டட்ல நிறைய கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா பிளஸ் சைஸ்க்கு ஒன் டபுள் நைனுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணிட்டு வாங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம விஆர் ஃபேஷன்ல மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதுவும் ஆடியோட செகண்ட் சேலுங்க, மிஸ் பண்ணாம வாங்க. டைரக்ட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. ஸோ நம்ம V R Fashion கோயம்புத்தூர்ல R.S.puram இருக்கு இல்லைங்களா, டிபி ரோடு, அங்க அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு. அது ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் லொகேட்டா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷனுங்க. நீங்க நம்பலன்னா பாத்துக்கலாம். ஆக்சுவலா வந்து உங்களுக்கு லிவா டேக்கோடவே இருக்கும். இங்கேயே பாத்துக்கோங்க. ஃபைவ் எக்ஸ்எல் கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துரும். ஸோ பாடியும் பாருங்க, நல்லா உங்களுக்கு வித் கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. ஸோ நீங்க வந்து சிக்ஸ் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா இது நீங்க போட்டீங்கன்னாலே போதும், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டாவே இருக்கும். ஏன்னா பிராண்டட் அப்படிங்கும்போது ஒரு சைஸ் நம்ம சின்னதாவே போட்டாலும் நமக்கு ஓகேவா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேப்ரிக், ரேயான் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு குவாலிட்டியான பிரிண்ட்ல, ஹெவி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எது எடுத்தாலுமே சரி, வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு பிளஸ் சைஸ்ல உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா வாட்டிகன் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேப்ரிக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ஸ்லிட் ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் நான் காட்டுறேன். பத்து நாள் மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ பத்து நாள் இருக்கு, அப்புறம் போய் வாங்கிக்கலாம். நீங்க யோசிக்காதீங்க, பார்த்த உடனே வந்துருங்க. அப்பதான் இந்த பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு குர்த்திஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த மாடல்ல வேணுமோ நீங்க அந்த மாடல் எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு, ரொம்பவே அழகா இருக்கு. பேஸ்டல் கலர்ஸ்லயும் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே வாட்டிகன் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. நீங்க வெளியில மார்க்கெட்ல வேணாலும் நீங்க விசாரிச்சுட்டு வந்து கூட வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்தது இது பாத்தீங்கன்னா டிஷ்யூ குர்த்தி. ஸோ டிஷ்யூவே நல்லா ஃபுல் லென்த் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவோட இருக்கு. இந்த டிஷ்யூ குர்த்தி வெளியில உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி அபவுண்ட் சேல் பண்றாங்க. But just one double nine rupees மட்டும் தான். இதுலயுமே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ டிஷ்யூ அப்படின்னா எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா சும்மா ஒரே பேட்டர்ன்ல ஒரே டிசைன்ல இருக்கும். பட் நம்ம V R ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்லயே டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லயும் பேட்டர்ன்ஸ்லயும் உங்களுக்கு இருக்குங்க. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் எதை எடுத்தாலும் சரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு டிஷ்யூ குர்த்தி யாருமே கொடுத்தது இல்ல. ஸோ உங்களுக்காக இந்த ஆடி சேல்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுவும் டென் டேஸ்க்கு மட்டும்தாங்க இருக்கு. ஸோ அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா இது வாட்டிகன்லே உங்களுக்கு வந்து பிளைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும். ஸோ இது ஃபுல்லுமே நல்ல கிராண்டான சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும். ஸோ இதுலயே சைட் ஸ்லிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க காலேஜ் வேற ஆஃபீஸ் வேர்க்கு தாராளமா போடலாம். ஸோ இதுலயே பாத்துக்கோங்க, உங்களுக்கு அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இந்த வாட்டிகன் சில்க்லயே உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிளஸ் சைஸ்க்கான ஆப்ஷனும் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒன் டபுள் நைனுக்கு, அதுவும் ஃபைவ் எக்ஸ்எல்ல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ இதுல வந்து M to five X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ அதனால இந்த கலெக்ஷன்ஸ் எது பிடிச்சாலும் சரி டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தாங்க இருக்கும். குவாலிட்டி சூப்பரா இருக்கு. ஸோ இதுலயுமே பாருங்க, நான் சும்மா சொல்ல கிடையாது. இதுலயும் பாத்துக்கோங்க, ஃபோர் எக்ஸ்எல் போட்டிருக்காங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிள் தாங்க. ஸோ இந்த கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்கு. பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும். இந்த மாதிரி லாவெண்டர் கலர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு லைட் லாவெண்டர்ல நான் சொன்னேன் இல்லையா, M to five X L size வரைக்கும் இருக்கு. எதுவுமே நம்ம சும்மா சொல்றதும் கிடையாது, ஃபேக்காவும் கொடுக்கறது இல்ல, எல்லாமே ரியல் தான். பட் இந்த ஃபேப்ரிக் கண்டிப்பா உங்களுக்கு இவ்வளோ கிராண்டான ஒர்க்கோட ஒன் டபுள் நைனுக்கு வெளியே கிடைக்காது. ஸோ நீங்க எவ்வளோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்றீங்களோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா ஃபேப்ரிக்கு குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க்கும் பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா இருக்கும். கான்ட்ராஸ்டாவோ இல்ல வந்து செல்ஃபாவோ நீங்க லெகின் அதுக்கப்புறம் ஆங்கிள் ஃபிட் எல்லாம் போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதுல எது எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இது வந்து வாட்டிகன் சில்க்ல பிளைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு சாட்டின்ல வேணும் அப்படின்னா கூட சாட்டின்ல நல்ல ஒரு ஹெவி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் உங்களுக்கு டிசைன் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு கீழேயும் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சாட்டின் சில்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ எல்லாமே பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கும். இது வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. பொதுவாக சாட்டின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியல, நல்லா ஷைனியா இருக்கும். ஸோ இது வந்து நீங்க ஃபங்க்ஷன் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கான்ட்ராஸ்டா நீங்க வந்து பாட்டம் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு. இதுல எது எடுத்தாலுமே சரி நம்ம சாட்டன் சில்க்ல ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா அம்பர்லா குர்த்திஸுங்க. ஸோ இந்த மாதிரி அம்பர்லா குர்த்திஸ் பாருங்க, நல்ல லென்த்ல உங்களுக்கு இருக்கும். சைட் not ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க் கூட இருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஹெவி ரேயான்ல கொடுத்துருக்காங்க. இது நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாவது வரும். ஆனா just one double nine rupees மட்டும் தான், வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவே பாத்தீங்கன்னா நிறைய பேர் சேல் பண்றாங்க. ஸோ ஆனா நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் டென் டேஸ் ஆஃபரா நம்ம ஆடியோட செகண்ட் சேல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. விஆர் ஃபேஷன்ல இப்போ மட்டும் கிடையாது, எப்பவுமே ஆஃபர் தான். ஸோ ஆடினால இப்போ ஸ்பெஷல் ஆஃபரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஹெவி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க தாராளமா ஆஃபீஸ் காலேஜ் ஒர்க்கெல்லாம் நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னா டெய்லி ஒன்னு ஒன்று போட்டுட்டு போகலாம். கண்டிப்பா ஒரு ஒன் டபுள் நைன் சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பா ஜாஸ்தியா தான் எடுத்திருப்பாங்க. அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ வந்துருங்க. ஏன்னா இது எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்கிறது ஷாக்கிங்கான விஷயம் தான். ஏன்னா வந்ததுமே பாத்தீங்கன்னா யாரும் ஒன்னு ரெண்டு எடுக்கிறது இல்ல, நிறைய தான் ஒரு பத்து பதினஞ்சு அப்படிதான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போறாங்க. அதனால நீங்க சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் முடியறக்குள்ள டெய்லியுமே பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வேற வேற வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்க வீடியோல பார்த்தது இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா அப்டேட்டடா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்குங்க. எல்லாத்துலயும் உங்களுக்கு சைட் not option கம்பல்சரியா வந்துரும். இது எல்லாமே நல்ல ஒரு ஹெவி அம்பர்லா குர்த்தியில கொடுத்துருக்காங்க. ஸோ மேலேயும் உங்களுக்கு ஃபுல் கிராண்டான ஒர்க்கோடவே தான் வரும், எதுவுமே பிளைனா வராது. ஸோ இதுலயுமே பாத்துக்கோங்க, பிளாக் எல்லாமே பாருங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு காட்டன்ல இருக்கு, ரயான்ல இருக்கு. இதெல்லாம் என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். இது பாருங்க, இதுல சைசஸ் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா M to double X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. So light colours, dark colours எல்லாமே வச்சிருக்காங்க. பட் ஆன்லைன் கிடையாதுங்க. நீங்க டேரக்டா வந்து தான் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது பாருங்க, ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நல்ல ஒரு மெஹந்தி டிசைன்ல சூப்பரா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க.
எல்லாமே நம்ம பார்த்தது எல்லாமே அம்பர்லா குர்த்திஸ். எது எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நைட் சூட்ஸுங்க. உங்களுக்கு வந்து இதுல M to double X L size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி செட்டே உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நைட் சூட்ஸ் அப்படின்னாலே நார்மலா ஒரு பிளைன் நைட் சூட்ஸ் எடுத்தீங்கன்னாலே ஐநூறு ரூபாய் வரும். ஆனா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க செட்டாவே எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் பிராண்டட் தான். ஸோ லிவா டேக்கோடவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால எந்த கலெக்ஷன் வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்க விஆர் ஃபேஷனுக்குள்ள வந்தாலே போதும். எது எடுத்தாலும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான், ஒரே ரேட். ஸோ எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஆடிக்கும் பார்த்தீங்கன்னா special offer. So just one double நைனுக்கு கொடுக்குறாங்க. நைட் சூட்ஸ் எல்லாமே பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க இதெல்லாம். இதுவும் அப்படிதான், நீங்க என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ மிஷின் வாஷ் விட்டுட்டு நீங்க கையில வாஷ் பண்ணீங்கனாலே போதும், நல்லாவே இருக்கும் ஃபேப்ரிக். ஸோ இதுல எது எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நைட் சூட் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதுலயே அப்படிதான் டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே மாறிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொண்டு வருவாங்க. ஸோ நீங்க வந்து நம்ம விஆர் ஃபேஷன் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல கம்பேர் பண்றதுக்கும் இல்ல நீங்க ஹோல்சேல்னாலும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க, இந்த ரேட்டுக்கு யாருனாலையுமே கொடுக்க முடியாது. ஸோ நைட் சூட்ஸ் எது எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ ஃபீடிங் மதருக்காகவே பாத்தீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் சரி எது எடுத்தாலும் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு ஜிப்பு இருக்க மாதிரியே தெரியாது, நல்ல லென்த்தியான ஜிப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃபீடிங் கவுன்ஸ் வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்ம விஆர் ஃபேஷனில் மட்டும்தான் கொடுக்க முடியும். எது எடுத்தாலும் சரி வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது தான் ஃபீடிங் கவுன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சைஸஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு M to double X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதில் எந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Just one double nine rupees மட்டும்தான். ஸோ கவுன்ஸ்லேயே உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் கவுன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு செக்ஷனே வச்சிருக்காங்க. த்ரீ டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ப்ளஸ் சைஸ் நீங்களே வாங்கியிருப்பீங்க. ப்ளஸ் சைஸ் எடுத்திருந்தீங்கன்னா எபோ ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாம் கிடைக்கும், அதுவும் ப்ளஸ் சைஸ்ல. ஆனால் நம்ம ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்லேயே விஆர் ஃபேஷன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு ரயோன்ல ஹெவி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ லென்த்தும் பாத்தீங்கன்னா நல்ல லென்த் கொடுத்துருக்காங்க. நிறைய பக்கம் பாத்தீங்கன்னா பிரைஸ் கம்மியா இருக்கு அப்படின்னா லென்த் அப்படியே கம்மியா இருக்கும். பட் ஆனா நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்கு லென்த் வைஸும் நல்ல லென்த் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நான் சொன்ன மாதிரி தான், எந்த பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் சரி விஆர் ஃபேஷன் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் முக்கியமா வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ், ஏன்னா நீங்க அடுத்தடுத்த நாள் வரும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கவுன்ஸுங்க. அதுவும் பிளஸ் சைஸ்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கவுன்ஸ் வந்து பிளஸ் சைஸ்ல விரும்புவீங்க. ஸோ உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் up to five X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது வேணாலும் எடுத்துக்கோங்க, வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். பட் டைரக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. நிறைய தடவை சொல்லிட்டேன், ஆனாலும் கமெண்ட்ல கேக்குறீங்க ஆன்லைன் கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. பட் ஆன்லைன் ஆப்ஷன் இல்லைங்க. இது மட்டும் உங்களுக்கு வந்து டைரக்ட்ல தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இது கவுன்ஸ்ல எது எடுத்தாலுமே சரி வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது. ஸோ இது மட்டும் இல்லை, நான் கவுன் மாதிரி வேர் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து சைட் ஸ்லிட் மாதிரி தான் நான் வேர் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ உங்களுக்காக சைட் ஸ்லிட் ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, இந்த மாதிரி சைட் ஸ்லிட் இருக்கு. ஸோ சைடில் அந்த ஹேண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் சரி எது எடுத்தாலும் வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ அதுலேயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, கலர்ஸ் தான் சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒன்லி ப்ளஸ் சைஸ்க்கான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். த்ரீ எக்ஸ்எல்லேருந்து அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. ஸோ நான் காட்டுற நம்மளன்னா பாருங்க, இது வந்து த்ரீ எக்ஸ்எல் பார்த்துக்கோங்க, இது வந்து த்ரீ எக்ஸ்எல் ஓகேங்களா. ஸோ இதுலேயே உங்களுக்கு five X L, three X L to five X L வரைக்கும் ப்ளஸ் சைஸ்க்கான கவுன்ஸ் எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தான். ஆக்சுவலாக இது வந்து சைட் ஸ்லிட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சைட் ஸ்லிட்டில் எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தாங்க வரும். இது எல்லாமே நல்லா உங்களுக்கு ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லுமே உங்களுக்கு ஒர்க் தான், நல்லா ஹெவியாக இருக்கும். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்களே யோசிச்சு பாருங்க, ஃபேப்ரிக் எடுத்து ஸோ அதில் ஒர்க் பண்ணி ஹேண்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு ஒன் டபுள் நைனுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாடல் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டை மாடலில் கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் உங்களுக்கு நெக் பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான். இதுலேயும் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இங்கே பார்த்துக்கோங்க. So three X L to five X L, M to five X L வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ இதுவும் சரி பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் ஷோரூமில் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃபைவ் ஹண்ட்ரட் அபோக் மேலே தான் இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷனில் just one double nine only M to five X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. இதெல்லாம் பிரிண்ட் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஒர்க் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல சூப்பர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குர்த்திஸ் எது எடுத்தாலும் சரி பிளஸ் சைஸ்க்கு ஸ்பெஷலாக அது ஒன் டபுள் நைன்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆடிக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த சேல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல செகண்ட் ஆடி சேல் பார்த்துருப்பீங்க. சீக்கிரமா வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டீன் பிளஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஆகஸ்ட் பதினேழு தான் லாஸ்ட் டேட்டுங்க. அதனால எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ சீக்கிரமா வாங்க. ஏன்னா நம்ம விஆர் ஃபேஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம அதுதான் சொல்ல முடியும், சீக்கிரமா வாங்க வாங்கன்ட்டு. ஏன்னா இந்த ரேட்டுக்கு போடும்போது எல்லாரும் அள்ளிட்டு தான் போவாங்க. அதனால நீங்களும் வந்து அள்ளிட்டு போயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.